அருட்பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். Amman Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீரங்கராஜன். நம்ம இப்ப தமிழ் மாதத்தில் ஆடி மாத பலன் பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் பிறக்கின்ற பொழுது கிரக நிலைகள் எப்படி இருக்கிறது? இந்த ஆடி மாதம் மீன ராசியிலே சந்திரன் பிரவேசிக்கின்ற ரேவதி நட்சத்திர நாளில் இந்த ஆடி மாதம் பிறக்கிறது. ஆடி மாதத்தில் ரிஷப ராசியில் சுக்கிரனும், மிதுன ராசியில் குருவும், கடக ராசியில் சூரியனும் புதனும், சிம்ம ராசியில் செவ்வாயும் கேதுவும், கும்ப ராசியில் சனியும் ராகுவுமாக காலசர்ப தோஷமான கிரக அமைப்பு உள்ள இந்த நேரத்தில் இந்த ஆடி மாதம் பிறக்கிறது. இந்த ஆடி மாதத்தில் என்ன சிறப்பு? சூரியனை பூமி வலம் வருகின்ற பொழுது வடதிசையிலிருந்து தென் திசையை நோக்கி அந்த சூரியனின் பயணத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த காலகட்டம் ஆரம்பமாகும் நாட்கள் ஆடி மாதம் ஒன்னாம் தேதியில் ஆரம்பித்து மார்கழி மாதம் இறுதி வரை பயணத்தை சமஸ்கிருதத்தில் தட்சிணாயன புண்ணிய காலம் என்பார்கள். இது தென் திசை பயணம் என்பது தூய தமிழின் வார்த்தையாகும். இந்த தென் திசை பயண நாளில் வரக்கூடிய ஆடி அமாவாசை நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்வது நம் முன்னோர்களுக்கு செய்கின்ற கடமையாக தமிழ் மரபில் காலம் காலமாக கடைபிடித்து வரக்கூடிய விசேஷமாகும். இந்த ஆடி மாதம் எட்டாம் தேதி அந்த ஆடி அமாவாசை வருகிறது. அன்று அனைவரும் விரதம் இருந்து தன் முன்னோர்களுக்கான நன்றி கடனை செலுத்துவது தமிழ் மரபு. ஆடி பதினெட்டு, அந்த ஆடி பதினெட்டு காவிரி அன்னையை வழிபாடு பண்ணக்கூடிய நாட்கள், விவசாயத்தை போற்றக்கூடிய அந்த ஒரு நாளாக காலம் தொட்டு பன்னெடுங்காலமாக தமிழ் மரபில் கடைபிடித்து வரக்கூடியது. அந்த ஆடி பதினெட்டு ஒரு விசேஷமான காலமாகும். தாயை குறிக்கக்கூடிய கடக ராசியிலே தகப்பனாரை குறிக்கக்கூடிய சூரிய பகவான் பிரவேசிக்கின்ற இந்த மாதத்தில் அன்னையின் அருள் அதிகமாக பொங்கும். அதனாலே ஆடி மாதத்தில் வரக்கூடிய அனைத்து வெள்ளிக்கிழமை நாட்களிலும் பெண்கள் அம்மன் வழிபாடு செய்ய மிகச் சிறப்பான நாட்களாகும். ஆடி பதினொன்று வாஸ்து நாள் ஆறு ஐம்பத்தி ரெண்டு முதல் எட்டு இருபத்தி ரெண்டு வரை இருக்கக்கூடிய அந்த சுப வேளையில் வாஸ்து பூஜை செய்து கொண்டு மனை வேலை துவங்குவதற்கு மிகச் சிறப்பான நேரமாகும். ஆடி மாதத்தில் ஒன்று ஐந்து இருபத்தி ஆறு ஆகிய நாட்கள் தேய்பிறை சுபமுகூர்த்த நாட்களாகவும், ஆடி பதினைந்து பத்தொன்பது இருபத்தி மூன்று வளர்பிறை சுபமுகூர்த்த நாட்களாகவும் இருக்கிறது. இந்த நாட்களில் வளைகாப்பு மற்றும் காதணி விழா போன்ற நிகழ்ச்சிகளை செய்து கொள்ள மிகச் சிறப்பாக இருக்கும். வாங்க, உங்க ராசிக்கு இந்த ஆடி மாதம் என்னென்ன கிரக வேலைகளை செய்ய போகிறது என்பதை பார்ப்போம். ரிஷபராசி நேயர்களே வணக்கம். இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கும்? மிக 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 சிறப்பாக இருக்குங்க இந்த ஆடி மாசம் உங்களுக்கு. இந்த ரிஷபம் அப்படின்னாலே உழைப்பு உழைப்பு உழைப்பு. அதுவும் மண் ராசி, பஞ்சபூத தத்துவங்களில் ரிஷபம் வந்து மண்ணை குறிக்கக்கூடிய ராசி. ராசியின் சின்னம் காளை மாடு. காளை மாடு உழைப்பின் சின்னமாக நம்முடைய மனித குலம் தோன்றிய காலத்திலிருந்து தமிழ் பண்பாடு கடைபிடித்து வருகிறது. அப்ப அந்த ரிஷப ராசியில் பிறந்த அனைவருமே உழைப்பின் மீது மட்டுமே நம்பிக்கை கொள்வார்கள். பெரும்பாலும் இவர்கள் அதிர்ஷ்டத்தை விரும்ப மாட்டார்கள், ஆனால் ஆடம்பரத்தை விரும்புவார்கள். சிறியதாக இருந்தாலும் சரி, அந்த உடையை மிகச் சிறப்பாக ஆஹ் கந்தையானாலும் கசக்கி கட்டு என்பது இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்காகவே சொல்லப்பட்ட பழமொழி. அவர்கள் தன்னிடம் இருக்கும் ஆடை பழையதாக இருந்தாலும் அதை மிகச் சிறப்பாக சலவை செய்து நன்றாக உடுத்த வேண்டும் என்ற ஆர்வமும் அக்கறையும் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கே இருக்கும். அந்த ரிஷபராசிக்காரருக்கு ரிஷப ராசியின் அதிபதியான சுக்கிரன் ரிஷபத்திலேயே ஆட்சி பெற்றிருக்கிறார். இதை விட ஒரு சிறப்பான ராஜயோகம் உங்களுக்கு எப்போதுமே அமையாது. ராசிநாதன் ராசியிலேயே ஆட்சி பெற்றிருக்கும் பொழுது நீங்கள் யாரை தேடி செல்கிறீர்களோ அவர் உங்களை தேடி உங்களுக்கு எதிரிலே வருவார். கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது என்பார்களே, அது போன்ற ஒரு அமைப்பை இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் ஏற்படுத்த போகிறது. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே குரு பகவான் வேறு அமைந்திருக்கிறார். குரு நமக்கு நல் வழிகாட்டி நல் ஆலோசனையை சொல்லக்கூடியவர்களை மிக அருகிலே வை வைத்திருக்க ஏற்பாடு செய்வார். ரெண்டில் குரு இருப்பது கல்வி தடை இருக்காது. படிக்கின்ற மாணவர்களுக்கு கல்வி மிகச் சிறப்பாக அமையும். திருமணம் பெண் தேடி அலைகின்ற ரிஷபராசிக்காரர்களுக்கு பெண் அமையும். விரும்பிய பெண்ணை திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பு விஷயங்களும் ஏற் இருக்கும். ஏற்கனவே திருமணமாகி கருத்து முரண்பாடால் மனைவியை பிரிந்து வாழ்ந்தவர்கள் மனைவியுடன் மீண்டும் சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இல்லைங்க டிவர்ஸே ஆயிடுச்சு அப்படிங்கிறவர்களுக்கு மறுமணம் செய்வதற்கான வாய்ப்பு விஷயங்களையும் இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இந்த ஆடி மாதத்தில் டிவர்ஸ் ஆனவர்களுக்கு மிகச் சிறப்பான மறுமணம் செய்யக்கூடிய பெண் அமைவதற்கான வாய்ப்புகளை மிகச் சிறப்பாக செய்யும். மூன்றாம் இடத்திலே சூரியனும் புதனும் சகோதரரால் நன்மை உண்டு. இளைய சகோதரனால் மிகச் சிறப்பான நன்மை உண்டு. அரசு வேலைக்கான முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள், போட்டித் தேர்வில் கலந்து கொள்ள முயன்று கொண்டிருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு போட்டித் தேர்வில் வெற்றி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிகச் சிறப்பாக இருக்கிறது. போட்டித் தேர்வுக்காக தயாராகி கொண்டிருப்பவர்கள் தன்னம்பிக்கை மிக அதிகமாக ஏற்படும். கட்டாயம் இந்த வெற்றி பெறுவேன் என்று முழு முயற்சியோடு போராடுவார்கள். கட்டாயம் வெற்றியும் கிடைக்கும் என்ற அளவில் தான் இந்த ஆடி மாதத்திற்கான கிரகங்கள் மிகச் சிறப்பாக இடத்திலே இருக்கிறது. அடுத்து உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் செவ்வாயும் கேதுவும் மண் சம்பந்தமான வில்லங்கம் இருக்குதுங்க. மண் சம்பந்தமா நான் ரொம்ப அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருக்கேங்க, அந்த பிரச்சனை தீரவே மாட்டேங்குதுங்க, பத்திரம் பதியவே முடியல, வாங்கி ரொம்ப நாளாச்சு, பதிஞ்சது பட்டா மாற ஆக மாட்டேங்குது, ஏதோ ஒரு சிக்கல்கள் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அந்த சிக்கல்கள் மிகச் சிறப்பாக தீரக்கூடிய மிக இனிய மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைகிறது. அடுத்து ஐந்தாம் அதிபதி புதன் பகவான் மூன்றாம் இடத்திலே இருக்கிறார். பூர்வீக சொத்து, தாய் மாமன் உறவு, அதிலிருந்த பிணக்குகள் எல்லாம் தீரும். தாய் மாமனை மையப்படுத்தி ஒரு காதணி விழா வீட்டில் நடத்திடுவோமா? மிகச் சிறப்பாக நடத்தலாங்க. உங்கள் வீட்டில் ஏதேனும் செல்ல குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு காதணி விழா செய்யறது, தாய் மாமன் சீர் பெறுவது அப்படியா இருந்தால் மிகச் சிறப்பாக நீங்க செய்து கொள்ளலாம். நல்ல ராஜயோகமான அமைப்புகளை இந்த ஆடி மாத கிரக அமைப்புகள் உங்களுக்கு செய்ய காத்திருக்கிறது. இன்னொன்று, ஒரு கிரகம் எல்லா விதத்திலும் நற்பலனையும் தீய பலனையும் செய்வதில்லை இல்லை அல்லவா? அதனால உங்களுக்கு அந்த சுக்கிரன் ஆறாம் அதிபதியாகவும் வருகிறார். ஆறாம் அதிபதி லக்னத்தில் ராசியில் ஆட்சி பெறுவது உடல் ரீதியான சிறு உபாதைகள் தரும். பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தமான தொந்தரவு தொல்லைகள் தருவதற்கு வாய்ப்புண்டு. ஆண்களுக்கு தோல் அல்லது சுரபிகள் சம்பந்தமான ஏதேனும் சிறு சிறு தொந்தரவு தொல்லைகள் தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது முன்னமே பார்த்து நீங்கள் அதை சரி செய்து கொண்டால் பெரிய தொல்லையிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். எட்டு திருமணம், திருமணத்திற்கான விஷயங்களை மிகச் சிறப்பாக அமைத்து தரும். ஆயுள் ஸ்தானம், ஆயுள் ஸ்தானத்தை குருபகவானுடைய பார்வை இருக்கிறது. ஆயுள் தீர்க்கமாக இருக்கும். ரிஷபராசி வயது முதிர்ந்தோர் யாரேனும் மருத்துவமனையில் இருந்தால் மிகச் சிறப்பாக ரெக்கவர் ஆகி குணமாகி சீக்கிரமாக வீடு திரும்பக்கூடிய வாய்ப்பு விஷயங்களை ஏற்படுத்துமா அப்படின்னா ஆமா, மிகச் சிறப்பாக நீங்கள் குணமாகி வீடு திரும்பக்கூடிய வாய்ப்புகளை இந்த ஆடி மாதத்துல ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி சனி பகவான் பத்தாம் இடத்தில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். இது தர்மகர்மாதிபதி யோகம் என்று ஜோதிடத்துடைய விதிகளின் படி சொல்லப்பட்டது. தர்மகர்மாதிபதி யோகம் என்றால் உங்களுடைய வருமானம் அபரிவிதமாக மாறி அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு விஷயங்களை செய்யும். இது சனி பகவான் அந்த ராசியில் உங்களுக்கு ரெண்டரை ஆண்டுகள் பிரவேசிக்க போகிறார். ரெண்டு ஆண்டுகள் முடிந்துவிட்டது. அடுத்த ஒரு ஆறு மாதங்கள் வரைக்கும் உங்களுக்கு இந்த தர்மகர்மாதிபதி யோகம் மிகச் சிறப்பாக வேலை செய்யும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி முடியும் வரை உங்களுக்கு தர்மகர்மாதிபதி யோகம் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகச் சிறப்பாகவே இருக்கும். பதினொன்று பதினொன்றாம் அதிபதி குரு இரண்டாம் இடத்தில், பதினொன்று கூடிய குரு இரண்டாம் இடத்தில் இருப்பது மூத்த சகோதரரால் லாப நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பனிரெண்டு கூடிய செவ்வாய் பகவான் கேதுவோடு சம்பந்தப்பட்டு நான்காம் இடத்தில் இருக்கிறார். அப்ப கனவுகள் தொல்லை இருக்கும், கனவு தொல்லைகள் அதிகமாக இருக்கும். ஆலயங்கள் சென்று இறை வழிபாடு செய்வது செய்தால் அந்த கனவு தொந்தரவு தொல்லையிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். இந்த ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிடம் அந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு, கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மிகச் சிறப்பான பலனை செய்யும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அரசு வேலை உறுதியாக கிடைக்கும். போட்டித் தேர்வில் கலந்து கொள்ளக்கூடிய கார்த்திகை நட்சத்திர ரிஷபராசிக்காரர்களுக்கு வேலை உறுதி என்றே எழுதி கொள்ளலாம். அரசியல்வாதியின் முயற்சியாலோ அல்லது உங்கள் போட்டித் தேர்வு திறமையாலோ கட்டாயம் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். ரோஹிணி ரோஹிணி நட்சத்திரத்தின் அதிபதி சந்திரன். சந்திரன் இந்த மாதம் பிறக்கும் பொழுது ரேவதி நட்சத்திரம் மீன ராசியில் இருக்கிறார். குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் குரு சந்திர யோகமாக மாறி உங்கள் தாயாருடைய உடல் ஆரோக்கிய மேன்மைகளை மிகச்சிறப்பாக ஏற்படுத்துவார். அடுத்து மிருகசீரிடம், மிருகசீரிடத்திற்கு அதிபதி செவ்வாய், அவர் கேதுவோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார். வீடு, மண், மனை சம்பந்தமான வில்லங்கங்கள் தீர்ந்து மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் புதுமனை அமைப்பதற்கான நல்ல வாய்ப்புகளை இந்த ஆடி மாதம் பதினொன்றாம் தேதி வாஸ்து நாளிலே செய்வார். இந்த ரிஷப ராசிக்காரர்கள் யாரை வழிபாடு செய்ய வேண்டும் என்றால் மகாலட்சுமியை வழிபாடு செய்யலாம். ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை வெள்ளிக்கிழமை நாளில் ஒரு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தால் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு சொல்லக்கூடிய அந்த சிறு சிறு உடல் உபாதைகள் கூட நீங்கி மிக வளமான மாதமாக இந்த ஆடி மாதம் அமையும்.